என்ற சமுதாயத்துல ஒரு மூன்று மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் யார்? பெரிய வழுக்க தலையன் ஒருத்தன், ஒரு தொழுநோயாளி ஒருத்தன், ஒரு கண்ணு தெரியாத குருடன் ஒருத்தன், அந்தகர் ஒரு ஆள். அப்ப வழுக்கை தலையனுக்கு பெரிய கவலை. என்ன செய்யறான்? நம்ம இப்படி வழுக்கை ஆயிட்டோமே. வழுக்கைன்னா பூரா கேள்வி பண்ணுவாங்கல்ல உலகத்துல. இன்னைக்கு பாக்குறோம்ல, ஒரு 25 வயசு பையன் வழுக்கையா இருக்கான்னா என்ன செய்வாங்க? என்னடா கிழட்டு பையன் மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கவலை. அவன்கிட்ட வானவர் வர்றார். என்னப்பா உனக்கு கவலை? இந்த மாதிரி வழுக்கையா இருக்கு, மத்தவங்கள மாதிரி எனக்கு நல்ல முடி வச்சு கர்லிங்லாம் வச்சு சீவணும் அப்படிங்கிறான். சரி போ, உனக்கு முடிய கொடுத்தோம், முடிய கொடுத்தாச்சு. வேற என்ன வேணும்? அப்புறம் வானவர் என்ன செய்யறாரு? ஒரு நிறை மாத ஒரு ஒட்டகத்தை உனக்கு கொடுத்தோம். ஏன்னா அப்பதான் பல்கி பெருகும்ல, அதனால கொடுக்குறான். அவர் வாங்கிக்கிட்டார். வாங்கினா ஆளு தலைகளெல்லாம் சீவி கர்லிங்லாம் வச்சு செம்மையா செம்ம டாப் ஆயிட்டார். அப்ப என்ன ஆச்சு? ஒரு ஒட்டக பண்ணைக்கே சொந்தக்காரரா மாறி போயிட்டார். அடுத்து ஒருத்தர், அவர் யாரு? ஒரு தொழுநோயாளி. தொழுநோயாளின்னா இன்னைக்கு தொழுநோயாளிங்கிறது விழிப்புணர்வு அடைஞ்ச காலம். அன்னைக்கு தொழுநோயாளின்னா சமூகத்துல மரியாதையே கிடையாது. குஷ்டரோகிகள்னு சொல்லுவாங்கல்ல, விரல்லாம் இருக்காது. அவங்களெல்லாம் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, பக்கத்துல அருகாமையில் நெருங்க விட மாட்டாங்க. அதனாலதான் பெரிய விழிப்புணர்வே ஏற்பட்டு GHல 44வது வார்டை திறந்து வச்சு என்ன செய்யறான், அது ஒரு பெரிய நோயே கிடையாது, தொற்று நோய் கிடையாதுன்னு சொல்லி வைத்தியம்லாம் அன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஒருத்தர் ரொம்ப கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கும் போது, உனக்கு என்னப்பா வேணும்? எனக்கு பூரா குணமாயி நான் ஆளு சூப்பரா இருக்கணும் அப்படிங்கிறான். சரி உன்னை சூப்பரா ஆக்கிட்டோம் போ அப்படின்ட்டு உனக்கு நிறை மாத ஒரு மாட்டை கொடுத்தோம். பெரிய மாட்டு பண்ணைக்கு சொந்தக்காரனா போயிட்டான். அப்புறம் அந்த கண்ணு தெரியாத ஒருத்தர், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எனக்கு பார்வை தெரியணும், அல்லாஹ்வுடைய அருளை பூரா நான் பார்த்து ரசிக்கணும். சரி உனக்கு ஒரு பார்வையை கொடுத்தோம், நிறை மாத ஒரு ஆட்டை கொடுத்தோம். அவர் பெரிய ஆட்டு பண்ணைக்கே சொந்தக்காரரா மாறி போயிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மலக்கு வர்றார். வந்து அந்த வழுக்க தலையன்ட்டு வழுக்கையாவே வர்றார். எப்பா என்ன மாதிரி நீ இருந்தியே, உன்னை அல்லாஹ் தானே இப்படி நல்ல முடியெல்லாம் கொடுத்தான், இவ்வளவு பெரிய செல்வத்துக்கு சொந்தக்காரன் ஆக்குனா, அல்லாஹ்வுடைய உதவிக்கு அப்புறம் உன் உதவியை நான் எதிர்பார்த்து வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது செய்ய அப்படின்னா அல்லாஹ் கொடுத்தானா? அவன் எப்ப கொடுத்தான்? எனக்கு முடி இங்க தொங்குச்சு, நான் தான் வெட்டி வச்சிருக்கேன்ட்டான். அவ்வளவு கர்லிங் இருந்துட்டான். அடன் நன்றி கட்ட பயல அழிச்சு நான் பண்ணேன்ட்டான் அல்லாஹ். ஒட்டக பண்ண குலோஸ். அடுத்து நேரா அந்த ஆள்கிட்ட போறான், தொழுநோயாளிட்ட அவர் போறார் மலக்கு. அந்த தொழுநோயாளியாவே போறார். எப்ப என்னை மாதிரி நீ இருந்திய ஒரு காலத்துல அல்லாஹ் தானே உன்னை குணப்படுத்தினா, அவன் தானே இவ்வளவு பெரிய செல்வத்தை உனக்கு வழங்குனா, நான் அல்லாஹ்வுடைய உதவிக்கு அப்புறம் உன் உதவி எதிர்பார்த்து வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது செய்ய அப்படின்னாரு.
நான் பல பலன் இருந்தேயா பிறந்ததுல இருந்து, வெளிச்சம் இல்லைனாலே என்னைய தான் நடுவுல தூக்கி உட்கார வைப்பாங்கன்ற மாதிரி பேசிட்டான். அழிச்சிடான் செல்வத்தை அல்ல மாட்டு பண்ணைய காலி. இந்த கண்ணு தெரியாதவர்கிட்ட குருடரா போறார். அப்ப நீ என்னை மாதிரி குருடனா ஒரு காலத்துல இருந்தியே, அல்லாஹ் தானே உனக்கு பார்வையை கொடுத்தான், அல்லாஹ் தானே இவ்வளவு செல்வத்தை கொடுத்தான், அல்லாஹ்வுடைய உதவிக்கு அப்புறம் உன் உதவியை எதிர்பார்த்து வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது செய்ய. அல்லாஹ் தான் கொடுத்தான், எனக்கு பார்வையை கொடுத்தவன் அல்லாஹ், செல்வத்தை கொடுத்தவன். நீங்க பண்ணைக்குள்ள போங்க, உங்களுக்கு எத்தனை ஆடு வேணுமோ எடுத்துட்டு போங்கட்டான். அப்படியே விட்டு வைத்தான் செல்வத்தை. ஏழைகளை நன்றி கெட்டத்தனம் இருக்கு தெரியுமா? ஏழைகளை அடையாளம் காட்டி சம்பாதிக்கிற ஒவ்வொரு பொருளாதாரங்களும் அல்லாவுக்கு செய்கிற துரோகம். அதை அழிச்சிடும் அல்லாஹ். இன்னைக்கு வரும் 10,000, 50,000, 20,000 செல்லா காசு. ஒரு ராத்திரில மோடிக்கு மூடு மாறுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. ராத்திரி 12 மணிக்குள்ள செல்ல.